ஓம் நமச்சிவாய. பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். உபய லக்ன வரிசையில் இரண்டாவது உபய லக்னமாக கன்னி லக்னம் வருவதால் அதற்கு பாதகாதிபதி யோகமா சாபமா என்ற வரிசையில் இன்று முதலில் எந்த மாதிரி பலன்களும் ஜாதகருக்கு ஏற்படும், அதன் பின் எந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை பற்றி வரிசையாக பார்ப்போம். அப்போ கன்னி லக்னத்திற்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம். அந்த ஏழாம் இடத்து அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அவருடைய ஜனன ஜாதகத்தில் எங்கு இருக்கிறார், யாருடைய வீட்டில் இருக்கிறார், அவர் கன்னி லக்னத்திற்கு எத்தனாவது இடம், கேந்திரஸ்தானமா திரிகோணஸ்தானமா, 6, 8, 12 போய் மறைந்திருக்கிறாரா என்று முதலில் பார்க்க வேண்டும். அடுத்து உபய லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்குரிய வீட்டில் 3 நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த ஏழாம் வீட்டில் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்திருந்து அது பெற்றிருக்கும் நட்சத்திர சாரத்தை பொறுத்துதான் அது உபய லக்னத்திற்கு யோகத்தை செய்யுமா பாதகத்தை செய்யுமா என்று பார்க்க வேண்டும். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் என்று 3 நட்சத்திர சாரங்கள் அங்கு உண்டு. அப்போ உபய லக்னத்திற்கு குரு பகவான் பாதகாதிபதியாக வருவதால் குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி அங்கு இருப்பதால் அது முதல் 4 டிகிரிக்குள் வருவதால் அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் இருந்தால் அது அவருக்கு நிச்சயம் பாதகஸ்தானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே வேளையில் உத்திரட்டாதி நட்சத்திர சாரத்தில் இருந்தால் அப்ப கன்னி லக்னத்திற்கு திரிகோணஸ்தானத்திற்கு அதிபதியாக சனி பகவான் வருவதால் இது ஓரளவுக்கு நன்மையையும் ஓரளவிற்கு பாதிப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே வேளையில் அங்கு இருக்கும் ரேவதி நட்சத்திரம், கன்னி லக்னத்திற்குரிய அதிபதியான புதனின் நட்சத்திரம் என்பதால் அதிலிருந்து ஒரு கிரகம் இருக்கும் பொழுதும் அதிலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுதும் அந்த ஜாதகருக்கு பாதிப்பு நிச்சயம் வராது. அவருக்கு ஒரு செல்வாக்கையும் சிறப்பையும் தான் கன்னி லக்னத்திற்கு அந்த பாதகஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்து ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால்தான் கன்னி லக்னத்திற்கு யோகக்காரனான சுக்கிரன் ரேவதி 3இலே உச்சம் பெறுகிறார். அப்ப அந்த பாதகாதிபதி வீட்டில் இருந்தாலும் அந்த சுக்கிரனுக்குரிய இடம் அங்கு இருப்பதால் நிச்சயம் ரேவதி நட்சத்திரத்தில் இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது கன்னி லக்னக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு நன்மையான பலன்களை நிச்சயம் ஏற்படும். என் இனிய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.